ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். மிடில் ஈஸ்டில் வந்து பார்த்தோம்னா ஈரான் ஒரு பெரிய பவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அங்கே கோல்டு வார்னு பார்க்கும்போது ஈரான் வெர்சஸ் சவுதி அப்படின்னு தான் இருந்துட்டு இருந்து, ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆகிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஈரான் மிடில் ஈஸ்டில் ஒரு பெரிய கண்ட்ரின்னும் போது இந்தியாவோட அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படிலாம் வந்து ஒரு மேடு பள்ளத்தோடு வந்து இப்போ என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் ஏன் இந்தியாவால் ஈரானோட ஆயில் வாங்க முடியல? இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சபஹர் துறைமுகம் வந்து அந்த போர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஸ்ட்ராட்டஜிக்காக இல்லை எல்லாத்துக்கும் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பேசினா கூட இன்னி வரைக்கும் நம்மளால் அதை கட்டி முடிக்கவே முடியல இல்லையா? ஸோ ஏன் அது, ஸோ எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்லாம் இருந்திருக்கு, ஏன் அஃபெக்ட் ஆகுது, இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்தியா ஈரான் ரிலேஷன்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா 1950 வந்து ஒரு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் காலம். ஸோ இப்போ இந்தியாவும் ஈரானும் பார்த்தோன்னா நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடிலாம் நம்ம கூட பார்டர் அவங்க ஷேர் பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் எல்லாமே சேர்ந்து தானே நம்ம இருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்து தான் அவங்க ஈரான் இருப்பாங்க. ஸோ பார்டர் இந்தியா கூட அவங்க ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்போது நம்ம ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் தான், இண்டோ பாகிஸ்தான் இந்த ஸ்பிளிட்க்கு அப்புறம் தான், சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் ஸோ நம்ம வந்து ஈரான் கூட பார்டர்லாம் இல்லாத ஒரு நிலமையில இருக்கும். ஆனால் அந்த டைமில் 1950 காலகட்டத்தில் அங்கே டெமோக்ராட்டிக்காக எலெக்டடான ஒரு கவர்மெண்ட் இருந்தாங்கன்னு சொல்லணும். முகமது மொஸ்டாக் அப்படின்றவர் தான் அங்கே வந்து தலைவராக இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடக்குதுன்னு சொல்லணும். ஸோ இப்போ ஆப்ரேஷன் அஜாக்ஸ் அப்படின்னு ஒன்று பண்ணி அமெரிக்கா ப்ளஸ் அவங்களோட பிரிட்டன் கூட சேர்ந்து அந்த ஆட்சியை கவிழ்ப்பாங்க. ஸோ எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும், எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு அதாவது ஒரு ஆட்டோக்ராட்டிக்காக இருக்கிறாங்க, அதாவது ஒரு வாரிசு ஒரு மன்னராட்சியாக இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு குற்றம் சொல்லுவாங்க அமெரிக்கா. ஆனால் அந்த ஆட்சி கவிழ்ப்பில் பார்த்தோம்னா டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு முகமது முஸ்டாக் கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு ஸோ இப்போ அங்கே யாரை நியமிப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து முகமது ஷா ரெசா பஹல்வி அப்படின்றவரை அங்கே நியமிப்பாங்க. ஸோ அந்த பஹல்வி அப்படின்றவங்க வந்து ஒரு மன்னராட்சி மாதிரி தான் அங்கே வருவாங்க ஈரானை பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போ இந்த ஷிஃப்ட் அங்கே நடந்த உடனே இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் பாதிக்கும்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோன்னா பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாங்குவேஜிலேருந்து கொஞ்சம் சில சிமிலாரிட்டிஸ்லாம் இருக்கும் இப்படின்னு நிறைய விஷயம் பார்த்துருப்போம். ஸோ ஆனால் ஏன் அப்படின்னா அந்த பஹல்வி அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அமெரிக்காவோட கண்ட்ரோலில் போயிடுறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் இந்தியா பார்த்தோன்னா நம்ம நான் அலைன்டுன்னு சொல்லுவோம், இல்லை சோவியத் யூனியனுடைய அவங்களுடைய ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். ஸோ இதனால் பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கு ரிலேஷன்ஷிப் வந்து இந்தியா ஈரான் வந்து பெரிய அளவில் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அப்போ அந்த பஹல்வி அவருக்காலே அவங்க 1955 இந்தியாவுக்கு வராங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் திரு ஜவஹர்லால் நேரு அப்போ வந்து ஈரானுக்கு போவார். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டாக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா 1979 அங்கே ஒரு பெரிய புரட்சி நடக்கும். அந்த புரட்சிக்கு இந்தியா அங்கீகரிக்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்போ கெமேனி ஒரு சுப்ரீம் லீடராக இருக்கிறார் இல்லையா, அயத்துல்லா கெமேனி. ஸோ அவர் தான் அங்கே வந்து சுப்ரீம் லீடராக அங்கே அப்போ இந்த டைம் அந்த புரட்சிக்கு அப்புறம் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த புரட்சி இந்தியா அங்கீகரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இந்தியாவோட ஷிஃப்ட், இந்தியா யார் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஎஸ் கூட அலைன் ஆகிற காலம். ஸோ அப்போ அவங்கள பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, கம்ப்ளீட்டாக யூஎஸ்க்கு அகைன்ஸ்டாக வர காலம். ஸோ நம்ம அப்படியே ஒரு சேஞ்ச் ஆன மாதிரி திரும்பவும் india iran relationship வந்து ஒன்றாகலை அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு 2000க்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட வந்து இந்த கொலாபரேட் ஆக ஆரம்பிச்சுது. அப்போ வந்து நம்மளுடைய பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவங்களுடைய ஈரான் போனது, டெஹ்ரான் டிக்ளரேஷன், அதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்தது டெல்லி டிக்ளரேஷன், இதெல்லாம் பண்ணி தான் இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவல் போகும். அந்த டைமில் தான் இந்த சபர் துறைமுகம்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து இதை பற்றிலாம் பேசப்பட்டு இதை பற்றி ரோட் மேப்லாம் அந்த அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் அந்த துறைமுகம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது பாகிஸ்தானோட குவாடர் துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து இந்தியா அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணால் ஈஸியாக பாகிஸ்தான் உதவி இல்லாமல் ஆப்கானிஸ்தான் போக முடியும். ஸோ இந்தியா இப்போ பேசுகிறோம் இல்லையா, NST சொல்லிட்டு, அதாவது நார்த் சவுத் காரிடார் டிரான்ஸ்போர்ட் காரிடார்னு சொல்லிட்டு. ஸோ ஈரான் போயிட்டு அசர்பைஜான் போயிட்டு அது வழியாக வந்து நம்ம ரஷ்யா அப்புறம் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கெலாம் நம்மளால் வந்து பொருட்களை ஏற்றுமதி செய்யும் இறக்குமதி செய்யும் இந்த ரூட் பயன்படும்லாம் பெரிய அளவில் பேசல. ஸோ இதுக்கெலாம் வந்து ஈரான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு தான். பட் ஆனால் இதில் என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா, 2005 ஒரு மேஜர் பிரச்சனை. ஏன்னா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் அந்த நியூக்ளியர் ஒப்பந்தம் நடந்துச்சு அந்த காலகட்டத்தில். So international atomic energy agency இருக்காங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து ஈரானை எதிர்த்து இந்தியா ஓட்டு போட்டாங்கன்னு தான் பார்க்கணும், அமெரிக்காவோட வற்புறுத்தல்னால. ஸோ இந்த நடந்ததுனால இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து இன்னுமே பெருசாச்சு. அவங்க வந்து ஒரு ட்ரஸ்டட் அலையன்ஸ், ஒரு கண்ட்ரியாக இந்தியாவை அவங்களால பார்க்க முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ சில பொருட்கள்லாம் இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது அப்படின்லாம் கூட அந்த டைமில் அவங்க சொன்னாங்க. ஆனாலும் இந்தியா வந்து நிறைய அவங்ககிட்டேருந்து ஆயிலெலாம் வாங்கிட்டு இருந்தோம். பெரிய அளவு இந்த பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு, திரும்ப வந்து அமெரிக்கா அந்த நியூக்ளியர் டீல்லேருந்து வெளியில் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சாங்ஷன்லாம் ஈரான் மேலே போட்டாங்க. ஸோ ஈரான் கூட யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் தொடர்பில் இருக்கிறீங்களோ, அவங்க கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்க மேலேயும் சாங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க கொண்டு வந்தாங்களே. ஸோ அதுக்கப்புறம் இந்தியா வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து ஈரான் கிட்டேருந்து வாங்குகிற ஆயிலை குறைச்சிக்கிறாங்கன்ற பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் பெரிய அடின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம தன்னிச்சையாக ரஷ்யா கிட்ட வாங்குறோன்னு சொன்னதை அந்த ஈரான் கிட்ட சொல்லலை அப்படின்னு தான். ஏன்னா அந்த சாங்ஷனுக்கு பயந்து இந்தியா வந்து அந்த டைமில் அதை பண்ணலை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதனால இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, அந்த சகபர் துறைமுகம் இல்லையா, ஸோ பிஸ்னஸ்ன்றது ஆயில் மட்டும் இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே அமெரிக்கா ரிலாக்ஸேஷன் இதுக்கு கொடுக்குறாங்க அந்த துறைமுகத்துக்கு. பட் இருந்தாலும் அதுலேயும் நம்மளால் ஸ்பீடாக பண்ண முடியல. ஸோ சொல்கிறோம், இந்த பற்றி டாக் வந்து 2000ல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்கிறோம், இன்றைக்கி 2024 இருக்கும். இன்னி வரைக்குமே நம்ம வந்து அது இன்னும் பேச்சு போயிட்டுருக்கு, அக்ரிமெண்ட் போயிட்டுருக்கு அப்படின்ற லெவலில் தான் பேசுமே தவிர ஃபுல்லாக ஃபினிஷே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா கிட்ட இருக்க ஒரு பிரச்சனை அப்படின்னா, வெளிநாடுகளில் மியான்மர், நேபாள் எல்லா இடத்துலையும் தொடங்கி ஸ்ரீலங்கா எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணிவிடும். ஆனால் அந்த கம்ப்ளீஷன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஸ்லோவாக போகும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டாகவே நம்ம இந்த இடத்துல சொல்லணும். ஸோ அதே டைம் நம்ம சைனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு பார்த்தோன்னா அவங்களுடைய ஸ்பீடு வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவாக இருக்கணும். ஸோ இப்போ இது வந்து சைனாவை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோன்றதுக்காக இல்லை. ஸோ இது என்னென்னா இந்த இடத்துல நம்ம வந்து லேக் ஆகிறோம் அப்படின்றது தான். அதே மாதிரி சைனாவும் ஈரானும் க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நம்ம ஈரான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக பயங்கர இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும்போது சைனாவும் ஈரானும் பார்த்தோன்னா ஒரு 25 இயர்ஸ்க்கு அக்ரிமெண்ட், உங்களுக்கு வந்து 200 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனா பெரிய அளவு அங்கே இன்ஃப்ளூயன்ஸராக வராங்க ஈரான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃப்ளூயன்ஸராக வராங்கன்னா எந்த அளவு நம்ம சொல்லணும்னா ஈரானோட பரம எதிரியான சவுதி அரேபியா கூட அவங்கள பேச வைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த அளவுக்கு சைனாவோடைய க்ளோஸாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் நம்ம. ஸோ இப்போ இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற எதிர்ப்பு இது வந்து இந்தியா ஈரானை அஃபெக்ட் பண்ணுச்சா அப்படின்னு பார்த்தோன்னா இது அஃபெக்ட் பண்ண பெரிய அளவில் இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் அஃபெக்ட் ஆகலைன்னு தான் சொல்லணும். பட் ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ரிசர்வ்டாக நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்குற ரேஞ்சுக்கு இதை கொண்டு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஈரானை பொறுத்தளவுக்கு ரிப்பீட்டடாக அவங்க சொல்கிறது ஆயிலை திரும்ப நீங்கள் எங்ககிட்ட வாங்குங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியா வந்து அதுக்கான ஸ்டெப்ஸை பெரிய அளவில் எடுக்கலை அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அதுக்கடுத்து இந்த சபஹர் துறைமுகம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் இருக்கிற குறைகள்லாம் தீர்த்து இமீடியட்டாக பெரிய அளவில் அதை முடிக்கிறதுக்கும் நம்ம வந்து ஸ்பீடப்பும் இவ்வளோ நாளாகி இப்போ தான் வந்து திரும்ப ஃபர்தர் பேச்சுவார்த்தைலாம் நடக்குதுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்தியா ஈரான் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு அப்டக்கலாக ஒரு தடையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில் வந்து ஈரான் வந்து அவங்க வந்து கருத்து சொல்கிறாங்க. ஸோ 370 ஆர்டிகல் 370 கேன்சல் பண்ண தப்பு, இந்தியாவில் வந்து முஸ்லீம்ஸ் தாக்கப்படுறது அதுக்கு எதிராலாம் அவங்க குரல் கொடுத்து இந்தியன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்கிறதுமே வந்து ஒரு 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 ஃபுல் ஃப்ரெண்ட்லியாக அவங்கள பார்க்க முடியாத நிலைமைக்கு கொண்டுட்டு போகுது சில இடங்களில். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தோன்னா இந்த ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ்னால் என்ன சொல்லுவாங்க, இன்டர்னல் மேட்டர்ஸ் அப்படின்ற ரேஞ்ச் கூடுவாங்க இல்லையா? ஆனால் அதை அவங்க விடலை அப்படின்றதையும், அதே மாதிரி ஈரான் இப்போ வேணால் பாகிஸ்தான் கூட அவங்க மிசைல் அட்டாக் பண்ணி ஒரு ஃபைட் அண்ட் கிளாஸ் போயிட்டு இருக்கலாம். ஆனால் ஈரான் வந்து பாகிஸ்தானுக்கு கோஆப்ரேட்டில் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ஆக்சிஸ்லாம் பார்க்கும்போது அதாவது ஈரான் சைனாவுக்கும் க்ளோஸ், பாகிஸ்தானுக்கும் க்ளோஸ், அமெரிக்காவுக்கு அகைன்ஸ்ட். ஸோ இந்த ஆங்கிள் தான் வருது. ஸோ இந்தியாவை பார்க்கும்போது இந்தியா வந்து பார்த்தோம்னா யூஎஸ்க்கு க்ளோஸ் அப்படின்னு போகிறோம். யூஎஸ் வந்து ஆக்சிஸ் ஆஃப் ஈவில் அப்படின்னு தான் ஈரானை டிக்ளேரே பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது இந்தியா யூஎஸ் க்ளோஸ் ஆக ஃபர்தர் க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக ஈரான் கிட்டேருந்து இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ தன்னிச்சையாக அமெரிக்காவுடைய வற்புறுத்தலோ இல்லை அவங்களுடைய ப்ரெஷர் இல்லாமல் இந்தியா தன்னிச்சையாக இதில் டிசைட் பண்ணால் மட்டும்தான் ஆயில் இறக்குமதியிலேருந்து சபஹர் துறைமுகத்துலேருந்து இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி நம்ம ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்டாக சொல்கிற இந்த international south north transport காரிடார்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த கடல் வழியாக போயிட்டு ரயில் வழியாக போயிட்டு அப்புறம் வந்து ரோடு வழியாக போகலாம், இந்த பிளான்லாம் பண்ணுறாங்களே. ஸோ இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன இந்தியா ஈரான் ரிலேஷன்ஷிப்பை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.